சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துர்கா வந்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருக்கிறப்ப பரமேஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க, இனிமேட்டு நீ அந்த வீட்டுக்கு போவேணாமா, என் வீட்டுக்கு வாங்க, நீங்கள் நல்லபடியாக வந்து என் வீட்டில் வாழ்க்கையை வந்து ஆரம்பிங்கிற மாதிரி துர்காவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அம்மாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அம்மா நான் எது செஞ்சாலும் புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன். ஆனால் அவங்க இப்படியெல்லாம் வந்து நினைப்பாங்கன்னு என்னால் யோசிக்கவே முடியாது. சாமுண்டேஸ்வரியை இது வரைக்கும் பக்கத்தில் இருந்து அன்பா பாசமாக தானே பார்த்த. அவள் இனிமேட்டு தான் யார் என்ன ஏதுன்னு காட்டுவா. உனக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் நடந்துப்பா. இது நான் ஒரு 30-35 வருஷமாக வந்து சுமந்துக்கிட்டு இருக்கேம்மா. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நிச்சயம் ராஜா எல்லாத்தையும் சரி செய்வாப்புல, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணு வந்திருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா விருந்து சூப்பராக தடபுடலாக வந்து செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உத்தரவு விடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக உட்கார்றப்ப பாலும் பழம்லேருந்து எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி வீட்டில் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேட்டுக்கு அவள் என்னோட பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. இதை ஜீர்ணிக்கவே முடியல கார்த்தியால். ஒரு பக்கம் பாத்தியாடா பொண்ணு தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சு எங்கள் அக்கா என்ன செஞ்சா, பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டா. அவள் பயன்படுத்தின பொருள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு துரத்திட்டா, புடவையிலேருந்து நகையிலேருந்து எல்லாத்தையும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ பொய்யை மட்டும் வாழ்க்கை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னை எங்கள் அக்கா சும்மா விடுவான்னு நினைக்கிற? போடா போ, நீ எத்தனை நாள் தான் இங்கே தப்பிக்க முடியும்? நீயா இந்த விஷயத்த சொன்னாலும் அதே தான், எங்கள் அக்காவா கண்டுபிடிச்சாலும் அதே தான். ஆக மொத்தத்தில் பொண்ணையே மன்னிக்காத எங்கள் அக்கா உன் விஷயத்தில் எத்தனை நாளைக்குடா உண்மை வந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்கோம்? என்றைக்கா இருந்தாலும் உண்மை வெளியில் வரதான் போகுது. அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் திருவிழாவாக அமைய போகுது. அதுக்காக தாண்டா காத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து நம்ம ரேவதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு இப்போ ஓவராக வந்து ராஜா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது என்னவா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி மட்டும் சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உங்கள் சித்தி சொன்னதுலேயும் கொஞ்சம் நியாயம் இருக்க தான் செய்யுதுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏண்டா அவன் சொன்னதெல்லாம் எப்பட்றா வந்து நீ எல்லாம் கேட்கலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவங்கள பற்றி தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கும் அதே தானே சொல்ல வேண்டியதானே. என்னதான் என்னால் சொல்ல வந்தாலும் சில விஷயத்தெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. நான் அதிகமாக எதையும் மாற்றி சொன்னதே இல்லை. ஆனால் இங்கே வந்ததுலேருந்து எல்லாத்தையும் மாற்றி மாற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். என் மனசுக்கு ரொம்பவே வந்து சங்கடமாக தான் இருக்குது. என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஒரு கட்டத்தில் நானாக சொன்னாலும் உங்கள் அம்மா மன்னிச்சு ஏற்றுக்க போகிறதில்ல. அவங்களா தெரிஞ்சுக்கிட்டாலும் அதே தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் அம்மாவை நான் எப்படி மனசை வந்து மாற்ற முடியும் சொல்லு பார்ப்போம்.
நிச்சயம் இந்த விஷயத்தினால உன் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு நினச்சாதான் எனக்கு பாட்டமாகவும் பேரதிர்ச்சியாகவும் இருக்குது. என்னை மன்னிச்சிரு, இதுதான் காரணமா நீ என்னை விரும்பாம இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து கேட்குறாங்க. அதுவும் தான் காரணம். டேய் புருஷா, முதல்ல நான் சொல்கிறத கேளுடா அப்படின்னு உரிமையாக வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உனக்காக நான் நிற்பேன், அம்மா கோவப்பட்டு பேசினாலும் சரி பேசாட்டாலும் சரி உன் மேலே இருக்கிற அபிப்பிராயம் கொஞ்சமாவது மாறும் தான் நான் நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றவங்க விஷயத்தில் அம்மா எடுத்தவங்க கவுத்தவங்கன்னு முடிவெடுப்பாங்க. ஆனால் உன் விஷயத்தில் நிச்சயம் அப்படியெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, பொறுத்திருந்து பாருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ரேவதி, நீ உள்ளே போ, நான் யோசிச்சுட்டு இருக்கேன். எதுக்கும் ஒரு வாட்டி துர்காவையும் நம்ம நவீனையும் பார்த்துட்டு வந்துடலாமா? இப்போதைக்கு அங்கே போகாமல் இருக்கிறது தான் நல்லது. ஃபோனில் வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரூமுக்கு கேஷுவலாக வராங்க நம்ம கார்த்தி. அவரால் ஜீர்ணிக்கவே முடியல, என்ன செய்யறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காரு. நீ சித்தி சொன்னதை கேட்டு ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்கேன்னு தெரியுது. நான் அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சால் நான் என்ன பண்ணுவேன்னு நினச்சி யோசிக்கிறத விட அவங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி ஏன் மூலியமாக கிடச்சிரும். அதை நினச்சாதான் எனக்கு பாட்டத்தின் உச்சத்தில் இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதியிலேருந்து. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், அம்மா அவங்களோட எண்ணத்தை வந்து மாற்றணும், அப்படி மாற்றலைன்னா கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறப்ப பரமேஸ்வரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தம்பி, நான் இவங்களை நல்ல விதமாக தான்ப்பா பார்த்துக்கிறேன், ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. துர்காவுக்கு எப்படி நவீன் ஆறுதல் சொல்ல போகிறான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்த துர்கா இப்போ அவங்க அம்மாவே துர்கா இனிமேட்டு வேண்டான்னு சொன்னதுனால அவளால் ஜீர்ணிக்க முடியல. அவள் தனியாக இருக்காங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறா. எப்போதும் அக்கா தங்கச்சிங்களோட இருந்த துர்காவுக்கு இப்போ இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கா, நீ ஒரு வாட்டி சொல்லுமான்னு சொன்னோன்னே ரேவதி பேசுகிறான்னு சொல்லிட்டு ரேவதி வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு துர்கா, நீ பாட்டி வீட்டில் தானே இருக்க, அதுவும் நம்ம வீடு தான், அப்படி இருக்கும்போது எதுக்குமா பாட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அம்மா என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக இருக்குது, நான் எப்போதும் இப்படியே இருந்துருவனோ, ஏன்னா பாட்டியை மன்னிக்கவே இல்லை 25 வருஷமாக, அதே போல் தானே நானும் வந்து இப்போ தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சி அம்மா என்னையும் வெறுத்து ஒதுக்கிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுமா, எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியது எங்களோட பொறுப்பு, நாங்கள் பார்த்துக்குறோம், இப்போதைக்கு நீ எல்லாரையும் வந்து கஷ்டப்படுத்தாத, நிம்மதியாக இரு, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.